அன்பான மீனராசி நேயர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்னங்க இருபத்தி மூணு இருபத்தி நாலு மேலாம் ஏதாவது எங்களை சொதப்புமா, ஏதாவது எங்களுக்கு பிரச்சனை கொடுக்குமா, ஏதாவது எங்களை சிக்க வச்சிருமா இப்படின்லாம் தானே நினைக்கிறீங்க. கவலையே படாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனராசிக்குன்னு ஒரு புது தைரியத்தை கொடுக்க போகுது. இந்திர யோகத்தை கொடுக்க போகிறது மீனராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாங்க சும்மான்னு எதிர்பார்த்தோம், ஐயா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டியலே. ஆமா, உண்மையை தானே சொல்லணும். இந்திர யோகம், அதாவது விநாயகருக்கு ஒரு பேர் உண்டு, ராஜேந்திரன்னு பேர். விநாயகருடைய பேரு ராஜேந்திரன். ராஜேந்திரன் யாராவது பேர் வச்சிருந்தீங்கன்னா இப்ப தெரிஞ்சுங்க, எந்த சாமி பேருங்கன்னு கேட்டா தெரியாது பல பேருக்கு. விநாயகருடைய பேர், அதாவது இந்திரனுக்கே ராஜாவா இருக்கக்கூடியவர், ராஜ இந்திரன்னு பேரு. அது விநாயகருடைய பேர் அது. அப்ப இந்த மீனராசிக்காரர்கள் எல்லா ராசிகளையும் தூக்கி வாங்கி உள்ள சாப்பிட்டுருவாங்க இப்போ. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி மூணு ஒரு ட்ராக்ல நம்ம உள்ளக்குள்ள லைஃபை பார்த்தோம். இருபத்தி நாலு நாம நினைக்காததெல்லாம் நடந்து போச்சு. இப்பதான் நம்மளே கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம், ஆஹா தப்பு கணக்கு போட்டுட்டோமே, என்னடா இது அப்படின்னு. இப்படி இது பாருங்க, இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிற நேரம் இப்படி இப்போ வச்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கடவுள் என்ன பண்றாரு, இப்படி சொல்கிறார், தலையில கையை வச்சுக்கிட்டு இருக்காத புள்ள, நீ தலை நிமிர்ந்து நடக்க போற புள்ள அப்படின்னு கடவுள் பின்னாடி முதுக தட்டி சொல்றாரு மீனராசிக்கு. இதுதான் உண்மை. முதுக தட்டி சொல்றாரு. யாருங்க முதுக தட்டுவா? நமக்கு முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் முதுக தட்டுவான். பாத்துறீங்களா? முதுகு ஒருத்தன் தட்டி கொடுக்குறான்னா என்ன அர்த்தம்? வாத்தியார் அந்த காலத்துல எல்லாம் பாத்துருக்கீங்களா? படிக்கும்போது ஒன்பதாவது படிக்கும்போது பத்தாவது படிக்கும்போது பார்த்தீங்கன்னா வாத்தியார் நம்ம ஏதாச்சும் படிக்காம இருந்தோம்னா என்னெல்லாம் தட்டி கொடுத்துருக்காரு. அப்படின்னா நான் இப்போ சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. படிக்காதவங்களுக்கு தட்டி கொடுப்பார், ஏ கவலைப்படாதடா, நல்லா படிப்படா, நீ வந்துருவாடா அப்படின்வார். என்னையெல்லாம் தட்டி கொடுத்துருக்காரு. அப்படின்னா இதுல என்னன்னு புரிஞ்சுங்க. அதே மாதிரி தான் தட்டி கொடுக்குறாங்கன்னா நம்மளை நல்லா வரணும்னு ஆசைப்படுறவங்க தான் தட்டி கொடுப்பாங்க. அதே நம்மளை பாராட்டுவான் பாருங்க, அவன் அத்தனை பேர் அயோக்கியா. நம்மளை பாராட்டுறான்னா நம்ம நல்லா வரக்கூடாதுன்னு நினைப்பான். நம்மகிட்ட ஏதோ எதிர்பார்க்குறான்னு அர்த்தம், நம்மளை பெரிய அளவுல ஏதோ சிக்க வைக்கிறான்னு அர்த்தம். அவனை நம்பாதீங்க.
அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இறைவன் உங்களை தட்டி கொடுக்கிறான் இப்போ. அப்ப இந்த நேரம் நல்ல நேரம். இப்போ நீங்க இப்படி தலையில ஆண்டவா இப்படி ஆயிட்டே, இப்படி போயிட்டே, நான் என்ன பண்ண போறேன், என் லைஃப் எப்படி ஆகும், எப்படி மாறப்போகுது, இப்படி யோசிக்கிட்டு இருக்கிற உங்க லைஃப்ல நீ தலை நிமிர்ந்து இரு அப்படின்னு ஆண்டவன் தட்டி கொடுத்து உங்களை உயர்த்த போறான். உயர்த்துறான். இதுதான் ஆரம்பம். பார்த்தாச்சுல்ல, இந்த வீடியோ பார்த்துட்டீங்கல்ல? மீனராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில தன்னம்பிக்கையை விடாதீர்கள். முதல் விஷயம். யாரு வேணாலும் எது வேணாலும் சொல்லட்டும். சனி வராரு, குரு வராரு, ராகு வராரு, கேது வராரு, எது வேணாலும் வரட்டுமியா, கடவுள் என் பின்னாடி என்னை தட்டி கொடுத்துட்டாரு, சிவஸ்ரீ சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் இந்த வருஷம் முழுக்க நீங்க சொல்லணும். கடவுள் என்ன தட்டி கொடுத்துட்டாரு. கடவுள் தட்டி கொடுத்தாருன்னா கொட்டி கொடுக்க போறாருன்னு அர்த்தம். கெட்டியா பிடிச்சுக்கணும் கடவுளை, அவ்வளவுதான் செய்தி. தட்டி கொடுத்தது கொட்டி கொடுக்க நீங்க என்ன பண்ணணும்? கெட்டியா பிடிச்சுக்கணும். கடவுளை தவிர வேற ஒன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு நீங்க முடிவுக்கு வந்துருங்க. அப்பயே வெற்றி உங்களுக்கு வந்துடும். கடவுள் நம்பிக்கை அதுதான். இனிமேலும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகும் சார் வருமா சார் இப்படிலாம் சொல்றாங்களே சார், யோசிக்கவே வேண்டாம். சார்னு கூப்பிட வேண்டாம். இருக்காயா கடவுள் என்கிட்ட இருக்கிறான், கடவுள் என்கிட்ட இருக்கிறான், நான் நடப்பேன், நான் ஜெயிப்பேன், நான் வருவேன், நான் போவேன். இந்த தைரியத்தோட இருங்க. இந்த தைரியம் உங்களை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். இந்த தைரியத்தினால தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க, சந்திக்க போறீங்க, வெற்றி பெற போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட பிற்பகுதி உங்களுக்கான வாழ்க்கை ஆரம்பம். கல்யாணம் கைகூடும், இல்லறம் கைகூடும், சமூகத்தில் உயர்வு ஏற்படும், உங்க மேல உள்ள வழக்குகள் விடுதலையாகும், உங்க மேல உள்ள கெட்ட பெயர்கள் அவப்பெயர்கள் நீங்கும். Best sir, best time sir, நம்புங்க. எப்படி எப்படிங்கிறதையும் சொல்றேன். இப்போ உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் விரயத்துல இருக்கிற சனி ஜென்மத்துக்கு வராரு மார்ச் மாசம். இப்ப விரயத்துல இருக்கிற சனி நீங்க என்ன பண்ணிருக்க கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல? நான் பதிவு ஏற்கனவே போட்டிருக்கேன்ல, நீங்க பார்த்திருக்கலாமே. இருபத்தி நாலுல என்ன பண்ணிருக்க கூடாது? விரயமான விஷயத்தை தொடக்கூடாது. தொட்டுட்டோமே அதுதான் விரயமாயிட்டு. லாபமான விஷயத்தை இப்ப தொடுங்க, வெற்றி கிடைக்கும். எது லாபம்னு நினைக்கிறீங்களோ அதை தொடுங்க. விரயமான விஷயத்தை தொட்டதுனால போன வருஷம் வெற்றி போயிடுச்சு.
அது விரயம் ஆகிறது தானே, அதனால விரயமாயிட்டு நம்மளை நமக்கு கொஞ்சம் இழப்பு. ஆனாலும் அதுல கெயின் கொஞ்சம் உண்டு. கெயின் இல்லாம இழப்பு இல்லை, இருந்தாலும் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. இந்த வருஷம் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். உங்களுடைய பேர், புகழ், அந்தஸ்து உயரும். சமூகத்தில் உங்கள் பார்வை நல்ல மதிப்புகள் கிடைக்கும். இந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும். முக்கியமா அரசாங்க சம்பந்தப்பட்ட நல்ல பேர், அதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள், அரசாங்கத்தின் இருக்கக்கூடியவர்கள் மீது உங்களுக்கு நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்படும். அரசியல்வாதிகளோடு உங்களுக்கு நல்ல நட்பு கிடைக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு இன்னும் மேன்மையான உயர்வுகள் ஏற்படும். நீங்க போன தடவை போட்ட தப்பு கணக்கு இந்த தடவை போடக்கூடாது. போன போட்ட தப்பு கணக்கு என்னன்னா, அவசரப்பட்டது, நம்ம வந்து விரைய கணக்கை லாப கணக்கா நினைச்சது, இப்போ அப்படியே மாத்திக்க போறோம். நமக்கு இனிமே லாப கணக்கு தான். இந்த ஜென்ம சனி உள்ள வரார். இந்த ஜென்ம சனி உள்ள வந்து என்ன பண்றாரு? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனேயே இந்த வருஷத்துல ஆரம்பமாகுது, மார்ச்சில் உள்ள வர்றாரு. இந்த சனி உள்ள வந்த உடனேயே உங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய அதர்மங்களை நீக்கிடுவார். உங்ககிட்ட யாராவது கெட்டவர்கள் உங்களோட பயணத்துல இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் தூக்கிடுவார். முதல்ல அதுதான் களை எடுக்கிறது. அப்ப என்னன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. மீனராசிக்காரர்கள் ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க ஃபர்ஸ்ட். அதான் இந்த வருஷத்துல நடக்க போகுது. அதான் ஆரம்பத்திலே, வருஷ ஆரம்பத்திலே ஃப்ரெஷ் ஆயிடுவீங்க. அடுத்தது உங்க ராசிக்கு மூணுல இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்துக்கு போறார். அப்போ ஒரு இடம் மாற்றத்தை சந்திப்பீங்க. கண்டிப்பா வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஆபீஸ் மாற்றம், இது மீனத்துக்கு யோகத்தை கொடுக்கும். கண்டிப்பா நடக்கும். அந்த இடம் மாற்றம், ஆபீஸ் மாற்றம், இந்த மாற்றம், அந்த மாற்றத்தினால் மாற்றம் ஏற்படும். அப்ப ஏதாவது ஒரு மாறுதல் வருதுன்னு பயப்படாதீங்க. மாறுதலை எதிர்கொள்ளுங்க, அது ஜெயிக்கும். முதுகு பெயின் ஏற்படும் உடம்புல முதுகு, அதனால உட்கார்ந்தே இருக்காதீங்க, வாக்கிங் போங்க. ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணிக்கிங்க. Stress relief, walking, jogging, walking. ஆனால் ரொம்பவும் அந்த என்னென்னமோ சொல்கிறாங்க, எக்ஸசைஸ்லாம் ரொம்ப பண்ணாதீங்க. முடிஞ்சால் செய்யுங்க, முடியாமல் அதில் ஏதாவது பண்ணிட்டு இப்போல்லாம் அப்புறம் உடம்பு ஒத்துக்காமல் போகுது, அதுக்குள்ளே ரொம்ப போயிடக்கூடாது. அதையும் நான் ஒரு அன்பு வேண்டுகோளாக சொல்கிறேன். வாக்கிங் போங்க. முதுகுத்தண்டு ப்ராப்ளம் ஏற்படும், அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க மீனராசிக்காரர்கள்.
உடல் நலங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம், விழிப்புணர்வு. ஏற்கனவே கண்ணு விழிக்கிற ஆள் தான், தூக்கம் இருக்காது. தூக்கம் இல்லாமல் அயராமல் உழைக்கிறவங்க தான். எந்த நேரம் முழிப்பு வருதுன்னே தெரியாது. ஆனால் முழிக்கிற நேரம்லாம் பணத்தை பற்றி தான் யோசிக்க தோணும், செயலை பற்றி தான் யோசிக்க தோணும். அதையே யோசிங்க, அது தப்பு இல்லை. ஆனால் ரொம்ப நாளைக்கு கொஞ்சம் தூங்குங்க, அது வந்து டிஸ்டர்ப் பண்ணும். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு ஏற்படும். இந்த ஜென்ம சனி புதிய வாகனத்தை வாங்குவார், இரும்பு லாபத்தை கொடுப்பார். இது உங்களுக்கு யோகம். நாலாம் இடத்துல குரு நமக்கு வந்து இடமாற்றத்தை கொடுத்து அதுல உயர்வை கொடுப்பார். அது மாதிரி சில உறவுகளை, நமக்கு பிடிக்காத உறவுகளை நம்மள்ட்ட இருந்து விலக்கிடுவார். குரு நமக்கு இந்த இடத்துல சப்போர்ட் பண்றார். ஒருத்தன் விலகுறான்னா அப்பா போச்சுடா சனி அப்படின்னு நினைச்சிங்க. ஆ நினைங்க, தப்பே இல்லை. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, நான் எப்படி அவங்கள விட்டுட்டு இருப்பேன், எனக்கு இது பிடிக்குங்க இந்த வேலை, எப்படிங்க இதை விட்டுட்டு இருப்பேன், அது யோசிக்காதீங்க. மாற்றம்தான், மாற்றம் தான் அடுத்த யோகத்தை கொடுக்க போகுது. கடவுள் உங்களுக்கு கொடுக்குற மாற்றம் நல்லதை கொடுக்க போறாரு. இதை விட பெரிய கிஃப்ட் என்னன்னா, உங்கள்கிட்ட ஜென்மத்துல இருந்த ராகு உங்களை விட்டு வெளியில போறார். இவரு தான் இப்ப இந்த பிரச்சனையே. இந்த ராகுவும் சனியும் இடையில சேர்ந்தாங்க. எப்ப அதாவது இந்த ராகு சனி வந்து என்ன ஆயிடுச்சு, ராகு ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருந்து ஜூன் மாசம் வந்து சனியோட சனி உங்க இடத்துல வந்து சேர்ந்தாரு பாருங்க. ஜூனுக்கு பிறகு உங்களுடைய கோட்டையெல்லாம் தகர்த்து எடுத்துட்டாரு, தட்டி தூக்கிஞ்சிட்டாரு. இப்பேற்பட்ட அந்த ராகு என்ன பண்ணாரு, அப்புறமா என்ன பண்ணாரு, கோட்டையெல்லாம் தகர்த்து எறிஞ்சிட்டு நவம்பர் பதினஞ்சு வாக்குல சனி விலகிட்டாரு. அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரியே நான் வந்து வெளியில வந்துட்டாரு. இப்ப ராகு என்ன பண்றாரு, ராகு உங்கள்கிட்ட இருக்காரு பாருங்க, இவரும் இந்த வருஷத்தோட பிற்பகுதியில் விலகுறாரு. அப்ப வருஷத்தோட பிற்பகுதியில இருந்து நீங்க ஃபுல் சேஃப் ஆயிடுறீங்க. ராகு போயிட்டார், வெளியில போயிட்டார். அப்ப என்னன்னா தைரியமா நீங்க சில விஷயத்த ஃபேஸ் பண்ண முடியும், நம்பிக்கையோட ஃபேஸ் பண்ண முடியும். உங்க மேல வந்து யாரும் கை காட்டி பேச மாட்டாங்க. இந்த கை காட்டி பேசுறது எதா இருந்தாலும், எது தப்பு இருந்தாலும் உங்களை கை காட்டியிருப்பாங்க. போன வருஷம் அதான் நடந்திருக்கும். எது இருந்தாலும் இவர் தாங்க காரணம், இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு. இப்ப கை காட்ட மாட்டாங்க. அப்ப என்னன்னா நமக்கு உயர்வு ஏற்படும், நம்ம மேல ஒரு பயம் ஏற்படும், மரியாதை ஏற்படும். அதனாலதான் சொன்னேன், நல்ல உறவுகள் உங்கள்கிட்ட சேருவாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும், காதல் சக்சஸ் ஆகும், லவ் சக்சஸ் ஆகும், கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு தரம், உங்களுக்கு ஒரு அந்தஸ்து உயர்த்திக்கக்கூடிய நேரம். என்னுடைய தரத்தை உயர்த்திக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த தரம் உயர்த்திக்கிற நேரம்.
ஸோ மீனராசிக்கு இது ஒரு நல்ல நேரம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பணம் ரீதியாக மனம் ரீதியாக உங்கள் வாழ்க்கை உயரக்கூடிய நேரம். கடந்த காலம் பாஸ்ட் லைஃப்பை நினச்சி பார்க்காதீங்க, வேண்டாம். பாஸ்ட் லைஃப் நமக்கு பாஸ்ட் வேண்டாம், அது ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. ப்ரெசன்ட் லைஃபு ஃபியூச்சருக்கான லைஃப். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எதிர்காலத்தில் மீனராசி ஒரு பெரிய பதவியில், பெரிய யோகத்தில், பெரிய குடும்ப வாழ்க்கையில சந்தோஷத்துல நிம்மதியில இருக்கிறதுக்காக இது அடித்தளம் போடக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமருகிறது அமருகிறது அமருகிறது. ஏன்னா மூணு தடவை சொன்னால் அது உண்மைன்னு அர்த்தம். நான் மூணு தடவை சொல்றேன். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எதிர்காலத்தை சிறப்பாக கொண்டு வருவதற்கான ஆயத்த பணிகளை ஏற்படுத்துது. அப்ப இந்த நேரம் விழிப்புணர்வோடு கண் விழித்து, அதாவது விழிப்புணர்வோடு இருக்கணும். நீங்க டயர்டாக முடியாது, தூங்க முடியாது, நிறைய ஒர்க் பண்ணி தான் ஆகணும், கடுபடியாக தான் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் சமாளித்து வெளியில் வரீங்க. முருகனை வழிபாடு பண்ணுங்க, கந்தனை வழிபாடு பண்ணுங்க, கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்க. திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலுக்கு போகாதீங்க. மீனராசிக்காரர்கள் இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலுக்கு போகாதீங்க, உங்களை ரொம்ப சிரமப்படுத்திடுவார், வேண்டாம். நீங்கள் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விநாயகரை நிறைய வழிபாடு பண்ணுங்க. டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க. கந்த சஷ்டி கவசம் காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை பாராயணம் பண்ணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு ஹனுமானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. இதை மட்டும் மீனராசிக்காரர்கள் தொடர்ந்து செய்யுங்க. தசாபுத்தி இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக இருந்ததுன்னா தைரியமாக சில விஷயத்தில் இறங்கலாம், இல்லைன்னா பின்வாங்கியே நில்லுங்க. காலம் வரும், அதுவாகவே உங்களை அழைச்சின்னு போகும், நல்லது செய்யும். நீங்கள் எதுவும் வந்து சொல்லுவாங்கல்ல, முந்திரி கொட்டத்தனமாக நான் இருக்கேன் அப்படின்னு வெளியில் காட்டிடக்கூடாது, நான் இருக்கேன்னு செய்யக்கூடாது. உங்களை யாராவது இப்படி கையை காட்டும்போது ஆ ஓகே அப்படின்னு கண்ணை காட்டுங்க, அது உங்களை உயர்வு ஏற்படுத்திடும். கையை காட்டினீங்கன்னா அவன் வேற எதுக்காக யோசனை பண்ணிட்டு இருப்பான், கையை காட்டும் போது நம்மளை பிடிச்சி கொக்கப்பட்டுடுவான், வேண்டாம். ஸோ இந்த நேரம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கிறோம். ஆனால் கடவுள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, முருகன் சப்போர்ட் பண்ணுறாரு, உங்கள் கவலைகளை தீர்க்கிறாரு. போன தடவை நடந்த எந்த பிரச்சனைகளும் இந்த வருஷம் வராது.